تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم حتى إذا أتوا على وادي النمل قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون. صدق الله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரிலும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த சபையில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ரபுல் ஆலமீன் நம்முடைய தராவீஹ் தொழுகையிலே கபூல் செய்வானாக. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அல்லாஹு தாலா இந்த தராவீஹ் தொழுகையை ஒரு காரணமாக ஆக்கி வைப்பானாக. அன்பான சகோதர பெருமக்களே, ஒவ்வொரு நாளும் தராவீஹ் தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனும் நவீன அறிவியலும் என்ற தலைப்பின் கீழே குர்ஆன் சார்ந்த அறிவியல் வசனங்களை நம்ம பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நவீன அறிவியல் எதையெல்லாம் புதிய செய்தி என்பதாக கண்டுபிடிக்கிறதோ இது எல்லாம் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே பேசப்பட்ட செய்திகள் தான் என்ற கோணத்தில் நம்ம நம்முடைய உரைகளை அமைத்து வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ல் என்ற ஒரு சூறாவில் அல்லாஹு தாலா ஒரு செய்தியை பதிவு செய்வான். சூறாவிற்கு பெயர் நமுல். நமுல் என்றால் எறும்பு. இந்த எறும்பு என்று தலைப்பிட்டு அந்த சூறாவில் ஒரு செய்தியை பதிவு செய்கிறான். ஹதரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவர்களுடைய படைகளும் சென்று கொண்டிருக்கின்ற சமயத்தில் ஒரு எறும்புடைய பள்ளத்தாக்கு, எறும்புடைய வீடுகளின் பக்கத்தில் செல்லும் பொழுது எறும்புகளுடைய கூட்டத்தின் ஒரு கூட்டத்துடைய தலைவர், தலைமை எறும்பு, தன்னுடைய ஏனைய எறும்புகளுக்கு சொன்னது, யா ஐயுஹன் நமுலு உதுஹுலு மசாக்கினக்கும், ஓ எறும்பு கூட்டங்களே, நீங்கள் உங்களுடைய வீடுகளில் நுழைந்து கொள்ளுங்கள். லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு வ ஜுனூதுஹு, சுலைமானும் சுலைமானுடைய படைகளும் நம்மை மிதித்துவிடக்கூடும், நம்மை மிதித்து விடுவார்கள். வஹும் லா யஷ்உரூன், அவர்கள் நம்மளை பார்க்க முடியாது, நம்ம ரொம்ப ரொம்ப சின்ன படைப்பாக இருக்கிறோம், விவரம் தெரியாமல் நம்மளை மிதிச்சிருவாங்க, அதனால் நீங்கள் உங்கள் வீடுகளை வீடுகளுக்குள்ள நுழையுங்க என்பதாக எறும்பு கூட்டத்துடைய தலைமை எறும்பு ஏனைய எறும்புகளுக்கு சொன்னதாக இந்த வசனத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை மையப்படுத்தி அல்லாஹு தாலா இந்த சூறாவிற்கு எறும்பு என்பதாக பெயர் சூட்டி விட்டான். ஹைர். இப்போ இதில் என்ன செய்தின்னு சொன்னால், இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இஸ்லாமிய பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த சமயத்தில் தன்னை நபி என்றும் தனக்கு இறை செய்தி வருகிறது என்று சொல்லி கொண்டிருந்த சமயத்தில் ரசூலுல்லாஹுக்கு நிறைய கடுமையான விமர்சனங்கள், குர்ஆனையும் ரசூலுல்லாஹையும் பொய்ப்பிப்பதற்கு நிறைய வசைப்பாடுதல்கள் இருந்தது. இப்போ இந்த வசனங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது மக்கா காஃபிர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னையா குர்ஆனுங்கிற இறுதி வேதம்னு சொல்றீங்க, இறுதி தூதர்னு சொல்றீங்க, என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு ஒரு விவஸ்தை கிடையாதா? இப்படி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எறும்பு பேசுமா? எறும்பு பேசுனதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காதுல வாங்கினாங்க. ஃபதபஸ்ஸம லாஹிக மின் கௌலிஹா. அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், இந்த எறும்பு பேசுனதை பார்த்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள், சிரித்தார்கள் என்று வருகிறது. முதல்ல ஒரு எறும்பு பேசுமா? எறும்புக்கு என்ன வாழ்வியல் இருக்க போகிறது? எறும்பு பேசுறதெல்லாம் குர்ஆன்ல சொல்றீங்களே, இறுதி வேதத்திற்கு ஒரு மரியாதை கிடையாதா? இறுதி நபிக்குன்னு ஒரு மரியாதை கிடையாதா? கண்டதையும் நீங்க பேசுவீங்களா என்பதாக இந்த சம்பவத்தை மையப்படுத்தி, இந்த வசனங்களை மையப்படுத்தி பரிகாசம் செய்ய ஆரம்பித்தார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, கிட்டத்தட்ட பத்தொன்பதாவது நூற்றாண்டு வரைக்கும் இன்று வரைக்கும் எறும்பை பற்றிய ஒரு சரியான புரிதல் இந்த உலகத்திற்கு இல்லாமல் இருந்தது இல்லையா? விலங்கியல்ல ஜுவாலஜின்னு சொல்லுவோம். இதுல நிறைய துறைகள் இருக்கு. பூச்சிகளை பற்றி படிப்பதற்குன்னு ஒரு துறை, அதிலே ஒரு உள்துறை இருக்கிறது, மயிர்மக்காலஜி, எறும்புகளை பற்றி மட்டுமே படிக்கின்ற சில செய்திகள். எறும்புகளை பற்றி ஆய்வு செய்து இன்றைக்கு உலகம் சொல்லுகின்ற செய்தியெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். எறும்புகளுக்கு இவ்வளவு அழகான வாழ்வியல் இருக்கிறதா? எலும்புகள் எறும்புகளுடைய வாழ்வியலில் இவ்வளவு ஆழமான செய்திகள் எல்லாம் இருக்கிறதா என்று நம்ம ஆச்சரியப்படுகின்ற நிறைய தகவல்களை இன்றைக்கு நவீன அறிவியல் பத்தொன்பதாவது நூற்றாண்டிலே இந்த உலகிற்கு கொடுத்து கொண்டு இருக்கிறது இல்லையா? நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக அமெரிக்காவுடைய ஹார்ட்வேர் பல்கலை பல்கலைக்கழகத்துடைய தலைவராக இருந்தவர் வில்லியம் மாடர்ன் வீலர், இவர் தான் இந்த துறையுடைய தலைவராக இருந்தவர். இவர் எறும்பு சம்பந்தமான நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார், நிறைய ஆய்வுகளை சப்மிட் பண்ணியிருக்கிறார். நிறைய ஆய்வுகள் எறும்பு சம்பந்தமாக சப்மிட் பண்ணியிருக்காங்க. எறும்புகள் என்பது மனிதர்களை போன்று ஒரு சமுதாய அமைப்பு. நம் மனிதர்களை போன்று ஒரு சமூகமாக கூட்டாகத்தான் வாழும், தனியாக வாழக்கூடிய ஒரு அமைப்புள்ள எறும்புகளுடைய அமைப்பு. எறும்புகளில் நிறைய துறைகள் இருக்கிறது. எறும்புகள் சார்ந்து அவர் பேசுகிறார். இதில் எறும்புகள் சம்பந்தமாக இன்னொரு கூடுதலான தகவல், எறும்புகள் தனமக் தமக்கான பணியை தானே அறிந்திருக்கிறது. யாரும் போய் கிளாஸ் எடுக்க வேண்டியதில்லை. நம்ம ஏற்கனவே தேனீக்கு இந்த செய்தியை சொன்னோம். ஒரு தேனீ பிறக்கும் பொழுதே நாம் எதற்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கிறோம், நமக்கான பணி என்ன என்பதை அறிந்திருந்தது. கிட்டத்தட்ட எறும்புகளும் அப்படித்தான். எறும்புகளுக்கும் தேனீக்கும் சில ஒற்றுமைகள் இருக்கிறது. நான் இன்ஷால்லா அது கூட வரும்பொழுது வேற்றுமை ஒற்றுமை ரெண்டையும் சொல்லிட்டு போவேன். ஒரு கூட்ட எண்ணிக்கை ஆன பிறகு, எறும்புகளுடைய எண்ணிக்கை ஒரு இடத்துல கூடின பிறகு அங்கிருந்து ஒரு எறும்பு, ஒரு ராணி எறும்பு அங்கிருந்து வெளியே போயிடும். தனியாக போய் தனியாக இன்னொரு கூட்டத்தை அமைக்கும். தேனீகள் இதே மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. ஐம்பதாயிரம் தேனீகள் வந்து ஆயிடுச்சுன்னு சொன்னா அங்கிருந்து ஒரு ராணி தேனி சில தேனீகளை அழைச்சிட்டு போகும்னு சொன்னோம் இல்லையா? எறும்புகளும் அப்படித்தான். வித்தியாசம், தேனீகள் செல்லும் பொழுதே சில தேனீகளை கூட சில தேனீகளை அழைத்து கொண்டு போகும். எறும்புகள் அப்படி இல்லை, ராணி தேனி தனியாக போகும்.
ராணி தேனி தனியாக போகும். ஒரு மணி நேரத்திற்கு நூறு முட்டைகள் இடும். முதல் இது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடியது எறும்புகளுடைய அமைப்பு. ஒரு மணி நேரத்துக்கு நூறு முட்டைகளை இடும். ஒரு வாரத்துல சுமார் முப்பதாயிரம் முட்டைகள் உருவாகிவிடும். ஒரு ஒரு வாரத்துல முப்பதாயிரம் முட்டைகள் உருவாகிவிடும். முட்டைகளிலிருந்து லார்வா புழுக்களாக வெளியே வரும். இந்த ராணி தேனியுடைய பணி என்னவென்றால் முதல் இருபது நாட்கள் அந்த புழுக்களை கழுவுவது, புழுக்களை பராமரிப்பது போன்ற அமைப்புகளில் இருக்கும் என்பதாக இந்த வில்லியம் என்பவர் எறும்புகளை பற்றி பதிவு செய்கிறார். எறும்புகளில் சமுதாய அமைப்பு இருக்கு. நம்மள மாதிரி நர்சரி இருக்கு. நர்சரி என்று எறும்புகள் நர்சரி வேலையை மட்டுமே பார்க்கும். இராணுவ பணியை சேர்க்கக்கூடிய எறும்புகள் இராணுவத்துடைய பணியை மட்டுமே பார்க்கும். தகவல் தொழில்நுட்பத்தை கடத்தக்கூடிய எறும்புகள் தகவல் தொழில்நுட்பத்தை மட்டுமே பார்க்கும். இல்லையா? பணியாளர்கள் என்று சில எறும்புகள் இருக்கிறது, இது பணியாளர்கள் வேலை மட்டுமே பார்க்கும் என்பதாக எறும்புகளை பற்றி பதிவு செய்கிறார். நம்ம முல்லாண்டி சொன்ன மாதிரி ஒவ்வொரு எறும்புகளுமே தனக்கான பணி என்பதை அறிந்து வைத்திருந்தது. அதுக்கு யாரும் போய் கிளாஸ் எடுக்க வேண்டியதில்லை. பா, நீ நர்சரியுடைய எறும்பு, உனக்கு நர்சரி வேலைன்னா இது இது, நீ இதை தான் செய்யணும், உனக்கு இராணுவத்துடைய பணி, நீ இன்னென்ன காரியத்தை செய்யணும் அப்படின்னு யாரும் ராணி எறும்பு அதுகளுக்கு கிளாஸ் எடுக்க வேண்டியதில்லை. அது படைக்கும் பொழுதே அல்லாஹு தஆலா அவருடைய உள்ளுணர்வாக வழங்கியிருக்கிறார். நர்சரி எறும்புகளை பற்றி சொல்லப்படுது. புழுக்களை கழுவுவது, புழுக்களை பராமரிப்பது, இது இந்த நர்சரி எறும்புகளுடைய வேலை. அதாவது பொதுவாக முட்டையிலிருந்து புழுக்களாக வெளியே வரும். சில நாட்கள் புழுக்களாக இருந்து பிறகு அது ஈசல்களாக ஆகும். புழுக்கள் ஈசல்களை போல ரெக்க வரும். சில நாட்களுக்கு பிறகு ரெக்க விழுந்து முழுமையான எறும்பாகும். ஈசல் முழுமையான எறும்பு இல்லை, ஈசலாக இருந்து பிறகு அந்த ரெக்க விழுந்த பிறகு முழுமையான எறும்பாக எறும்பாக மாறும். இதுவரைக்கும் இந்த எறும்புகளை பராமரிக்கின்ற வேலை இந்த நர்சரி பணியை செல்ல செய்யக்கூடிய நர்சரி பணியை செய்யக்கூடிய எறும்புகளுக்கான எரு எறும்புகளுடைய வேலை இல்லையா? அறைகளை மாற்றுவது, வெயில் நேரங்களில் கீழே இருந்து மேலிருந்து கீழே அறைகளுக்கு எறும்புகளை கொண்டு வரும். இரவு நேரங்களில் கீழேருந்து மேல அறைகளுக்கு எறும்புகளை கொண்டு போகும். இந்த பணிகளை பூரா இந்த நர்சரி எறும்புகள் செய்யும். அதே போன்று பொதுப்பணித்துறையின் ஒரு எறும்புகள் இருக்கு. இவர் கிதாபுகள் நிறைய சொல்றார். நமக்கு ஆச்சரியமா இருக்கும். சாதாரணமான எறும்பு நம்ம நசுக்கி தூக்கி போட்டுருவோம். இந்த எறும்புல இவ்வளவு செய்தி இருக்கிறதா? பொதுப்பணித்துறையின் சில எறும்புகள் இருக்கு. இவைகளுடைய வேலை அறைகளை அமைப்பதுதான். வீடு கட்டுவது, அறைகளை அமைப்பது, யாருக்கு என்ன அறை என்று அலாட் பண்ணுவது இந்த எறும்பு பொது பொதுப்பணி எறும்புகளுடைய வேலை. பொதுப்பணித்துறையை சேர்ந்த எறும்புகள் தான் யார் எந்த எறும்புகளுக்கு என்னென்ன அறை என்பதை அலாட் செய்யக்கூடிய வேலை இந்த பொதுப்பணித்துறை எறும்புகளுக்கு வேலை. அறைகளை பராமரிப்பது, புதிதாக அறைகளை கட்டுவது என்பதா. பத்தொன்பதாவது நூற்றாண்டுல தான் எறும்புகளுடைய வாழ்வியலை கண்டுபிடிக்கிறாங்க. கட்டடங்களை நம்ம பொதுவாக பூமி மேல ஒரு மூணு அடிக்கு எறும்பு பத்து இருக்கும், ஒதுங்கி போவோம். அசல் அது பூமி மேல இருக்கக்கூடிய எறும்பு பத்து அந்த பூ மூணு அடி மட்டும் இல்ல, பூமிக்கு கீழே நோண்டி பார்த்தோம்னு சொன்னா சுமார் ஐம்பது சதுர மீட்டர் அளவுக்கு எறும்புகளுடைய வீடுகள் இருக்கும். இன்னைக்கு யூடியூப்ல போய் போட்டு பார்த்தீங்கன்னா எறும்புகளுடைய வீடு நீங்க போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா அது நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிக்கிற மாதிரி பூமி பூமிக்கு கீழே பல அடுக்குகள், பல ரூம்களை கொண்ட பிரம்மாண்டமான வீடுகள் எறும்புகளால் கட்டப்படும். சும்மா ஒரு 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 கிராம் கூட இல்லை இந்த எறும்பு. ஆனா அந்த எறும்பு கட்டக்கூடிய வீடுகள் என்பது அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும். நம்ம மேலே பார்க்கக்கூடிய எறும்பு புத்து மட்டும் இல்லை, எறும்புடைய வீடு பூமிக்கு கீழே சுமார் ஐம்பது சதுர மீட்டர், இந்த பள்ளியை விட இன்னும் பெரிய ஐம்பது சதுர அடி அளவுக்கு மிகவும் பெரிய அளவுல எறும்புகள் வீடுகளை கட்டும் என்பதாக பதிவு செய்கிறார்கள். அதேபோல இராணுவத்திற்குன்னு சில எறும்புகள் இருக்கு இல்லையா? தன்னுடைய தமக்கு தன்னுடைய கூட்டத்துக்கு எதுவும் ஆபத்து வந்துடாம பார்த்துக்கிறது, தன்னுடைய உணவுகளை பார்த்து கொள்வதற்குன்னு சில எறும்புகள் இருக்கும். இந்த எறும்புகள் மற்ற எறும்புகளை விட உடல் ரீதியாக கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். தலை பெருசா இருக்கும் இல்லையா? இந்த எறும்புகளுடைய தலையில கவசம் இருக்கும். நீங்க வாய்ப்பு இருந்தா கூகுள்ல எறும்பு எறும்பை ஜூம் பண்ணி பாருங்களேன், அது பார்க்கவே பயங்கர கொடூரமா இருக்கும். இன்னைக்கு சினிமாக்களை காட்ஸிலாவை பார்க்கறது மாதிரி பயங்கரமான முக அமைப்பு எறும்புகளுக்கு இருக்கிறது. ஆய்வு செய்து நுண்ணோக்கில படம் எடுத்து இன்னைக்கு படமாகவே இருக்கிறது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, தலை பெருசா இருக்கும், தலையில கவசம் போன்ற ஒரு அமைப்பு இருக்கும், அதனுடைய கொடுக்கு இருக்கிறது கத்தி போன்ற தாடை அதுக்கு இருக்கும். கத்தி போன்றத எவ்வளவு பெரிய உயிரினங்களா இருந்தாலும் ரொம்ப சாதாரணமாக கடிச்சு போட்டுரும். அவ்வளவு பயங்கரமான அந்த எறும்புகள் இருக்கும். இந்த இராணுவத்துறை எறும்புகள் தான் தகவல் துறை எறும்புகளுக்கு செய்திகளை கடத்தும், எங்க உணவு இருக்கு என்ன என்பதாக. இந்த தகவல் துறை எறும்புகள் பணியாளர்களுக்கு செய்தியை கடத்தும். பணியாளர்கள்னு சில எறும்புகள் இருக்காங்க, ஒர்க்கர்ஸ். இதுலேயும் கேட்டகரி இருக்கு. அவர் கிதாபில் எழுதுறாரு, அந்த பணியாளர்களே மேனேஜர்ஸ் இருக்கு, எறும்புகளே மேனேஜர்ஸ் இருக்கு, அதுக்கு கீழே சூப்பர்வைசர் இருக்கு, அதுக்கு கீழே ஃபோர்மேன்ஸ் இருக்கு, அதற்கு கீழே ஒர்க்கர்ஸ். இப்படி வேலை செய்யறதுக்கு கூடிய எறும்புகள்லயே கேட்டகரிஸ் இருக்கு. இந்த எறும்புகள் இந்த எறும்புகளை பத்தி இப்ப சொல்றாங்க. இந்த பணியாளர்கள் எறும்புகளுக்கு சுமை தூக்கக்கூடிய வலிமை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார், மற்ற எறும்புகளுக்கு கிடையாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நர்சரிக்குன்னு சில சிறப்புகள் இருக்கு, அந்த எறும்புகளுக்கான சில பண்புகள் இராணுவ எறும்புகளுக்கு கிடையாது. இராணுவத்தை மட்டுமே செயல்படுத்தக்கூடிய சில எறும்புகளுடைய பணிகள், அந்த சில உடல் அமைப்புகள் ஒர்க்கர்ஸுக்கு கிடையாது. இப்படி அல்லாஹ் தஆலா தரம் பிரிச்சு வச்சிருக்கிறான் ஒவ்வொரு எறும்புகளுக்கும். இந்த பணியாளர் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த பணியாளர் எறும்புகள், இந்த எறும்புகளை பற்றி சொல்லப்படுகிறது. தன்னை விட தன்னை தான் என்ன வெயிட் இருக்கோ இது மாதிரி ஐம்பது மடங்கு வெயிட் அதனால சுமக்க முடியும். இது எறும்புகளுக்கு மட்டுமே சாத்தியம் இல்லையா? நீங்க பார்க்கலாம், சின்னோண்டு எறும்பு பெரிய மலை உருண்டையை தூக்கிட்டு போகும், பெரிய தானியங்களை கொண்டுட்டு போகும். நம்மளால சாத்தியம் இல்லை. புரிதலுக்கு சொல்றதாக இருந்தா நாம நாம என்ன வெயிட்டோ அவ்வளவுதான் நம்மளால தூக்க முடியும். உதாரணமா நான் எண்பது கிலோ இருக்கிறேன்னு சொன்னா என்னால் அதிகபட்சமா எண்பது கிலோ வரைக்கும் தூக்க முடியும். அதை விட தூக்குறது ரொம்ப சிரமம். ரொம்ப சிரமப்பட்டா ஒரு நூத்து நூ நூறு நூத்தி இருபது நூத்தி முப்பது தூக்க முடியுமே தவிர ஒரு மனிதர் தான் என்ன வெயிட்டோ அந்த அளவு தான் தூக்க முடியும். அதை விட தூக்குறது ரொம்ப கஷ்டம். ஆனா எறும்புடைய அமைப்பு என்னன்னு சொன்னா தன்னுடைய எடையை போன்று ஐம்பது மடங்கு எடையை அதனால தூக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு கிராம் ஒரு எறும்பு இருந்துன்னு சொன்னா அது ஐம்பது கிராம் பளுவை அதனால தூக்க முடியும். அல்லாஹ் தஆலா அந்த தாக்கத்தை, அந்த வலிமையை அந்த பணியாளர் எறும்புகளுக்கு வழங்கியிருக்கிறான் இல்லையா? தன்னுடைய வீட்டிலிருந்து அறுநூறு மீட்டர் வரைக்கும் அந்த எடையை தூக்கிக்கிட்டே வரும். ஒரு தடவை தூக்கிட்டு வைக்கிறது இல்லை, தூக்கிட்டு வரமா இன்னைக்கு இருநூறு கிலோ நான் தூக்கிட்டு தூக்கிட்டேன் பார்த்தீங்கன்னா வைக்கிறது இல்லை, தூக்கிட்டு நடக்கணும், அது சாத்தியம் இல்லை. ஆனா இந்த எறும்புகள் அறுநூறு மீட்டர் வரைக்கும் தன்னை போன்று ஐம்பது மடங்கு வெயிட்டில் இருக்கக்கூடிய சுமைகளை, உணவுப் பொருட்களை ரொம்ப சர்வசாதாரணமாக தூக்கி கொண்டு நடக்க முடியும். மனிதருடைய பாஷையில சொல்றதா இருந்தா சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர் நம்ம தொலை நடக்கிறது எவ்வளவு எவ்வளவு தொலைவோ அது போன்று எறும்புகளுடைய அமைப்புல அறுநூறு மீட்டர் என்பது அவ்வளவு தொலைவு என்பதாக பதிவு செய்கிறார். அருமையான சகோதரி பெருமக்களே, எறும்புகள் சார்ந்து தகவல் தொழில் தகவல் தொழில்நுட்பம் என்று சில எறும்புகள் இருக்கிறது. இது இதனுடைய தகவல் தொடர்பு ரொம்ப அட்வான்ஸ். தகவல் தொடர்பு என்பது ரொம்ப அட்வான்ஸ். நம்ம ஏற்கனவே தேனீகளை பற்றி படிக்கும் போது தேனீக்களுடைய தகவல் தொடர்பு அது ஒரு நடனம் போல இருக்கும்னு சொன்னோம், பி டான்ஸ்ன்னு சொன்னோம். அது மாதிரி எதற்கும் சேட்டிங்னு சொல்றாங்க. அதனுடைய தகவல் தொடர்பு நம்மளால கணிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு அழகாக அதனுடைய தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் என்பதாக இந்த எறும்புகளை பற்றி பதிவு செய்கிறார். கடைசியாக ஒரு ரெண்டு செய்தியோட நான் முடிப்பேன். அல்லாஹு தாலா திருமறையில நான் முன்னாடி சொன்னது மாதிரி எறும்புகள்ன்றது ரொம்ப சாதாரணமா, எறும்பு பேசுறதெல்லாமா அப்ப இவங்க குரான்ல பேசப்படும்னு சொல்றீங்க இல்லையா? அன்னைக்கு எறும்பு பத்தி பேசுறது சாதாரணமா இருந்துச்சு. இன்னைக்கு இன்னைக்கு உலக அறிவியல், நவீன அறிவியல் ஆச்சரியப்படுகிறது. எறும்பை பற்றி நம்ம ஆய்வு செய்வதற்கு பத்தொன்பது இருபது நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் நம்ம எறும்பை பற்றி ஓரளவு முழுமையாக படிக்கிறோம். இன்னும் முழுசா நம்மளால படிக்க முடியல. ஆனா எறும்பை பற்றிய தகவல்களை பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே பேச தெரியாத, எழுத தெரியாத, படிக்க தெரியாத ஒருவரால் எப்படி பேச முடியும், சொல்ல முடியும் என்பதை ஆச்சரியப்படுகிறார். எறும்புகளை இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா, எறும்புகளை பொறுத்த வரைக்கும் பெண் தாங்க மெயின், ராணி எறும்பு தான் அசல். ராஜா எறும்புக்கு எந்த வேலையும் இல்லை. ஒர்க்கர்ஸா இருக்கலாம், வேலை செய்யலாம், இராணுவத்துல பயன் வேலை செய்யலாம், அதே போன்று பணியாளர்களாக இருக்கலாமே தவிர வழி நடத்தக்கூடிய தலைமை பண்பு என்பது ஆண்களுக்கு எறும்புகள்ல கிடையாது. இதே மாதிரி தேனீகளையும் அப்படிதான். தேனீகளையும் தலைமை தேனி ராணி தேனியாக இருக்கும், ராஜா தேனிக்கு எந்த வேலையும் இல்லை. எறும்புகளையும் அப்படிதான், ராணி எறும்புகளுக்கு தான் வேலை. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல எறும்பை பற்றி சொல்லும் பொழுது காலத் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான் இல்லையா? அதான் நான் ஏற்கனவே தேனி சம்பந்தமாக படிக்கும் போது சொன்னேன். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு தடவை தொழுகைக்கு வேகமாக சென்று கொண்டிருந்தாங்க. ஒரு யூத நிப்பாட்டினான். அவனுக்கு வேலையை அலியை ஏதாவது கேள்வி கேட்டு மடக்கணும், அலியை சங்கடப்படுத்தணும் என்பதா நிப்பாட்டி, குரான்ல எறும்புகளை பத்தி ஒரு செய்தி இருக்கு. குரான்ல சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் எறும்புகளிடத்துல பேசுறாங்க ஒரு செய்தி இருக்கா? ஆமா இருக்கு. அந்த எறும்பு ஆம்பளையா பொம்பளையா கேட்கிற கேள்வி பாருங்க. தொழுகைக்கு போயிட்டு இருக்கும் பொழுது கேட்கிறான், அந்த எறும்பு ஆண் எறும்பா பெண் எறும்பான்னு கேட்கிறான். அதில் அலி ரலியல்லாஹு தஆலா யோசிக்காம சொன்னாங்க, அது பெண் எறும்புன்னு சொன்னாங்க. அவன் அடுத்த கேள்வி கேட்கிறான், என்ன ப்ரூஃப், எதை வச்சு சொல்லிங்க? குரான் அந்த இப்ப எறும்பை பத்தி அல்லாஹ் குரான்ல சொல்றான், அது ஆண் எறும்பா பெண் எறும்பான்னு கேட்டா பெண் எறும்புன்னு சொல்லி எப்படி சொல்றீங்கன்னு சொல்லும்பொழுது அவங்க இந்த ஆயத்தை தான் காரணமா சொன்னாங்க. அல்லாஹ் அங்க சொல்லும் பொழுது காலத் என்று சொல்கிறான். நான் ஏற்கனவே சொன்னேன், ஆண் சொன்னா காலன் வரும், காலல்லாஹு தாலா, கால ரசூலுல்லா, காலன்னு சொல்லுவோம். பெண்ணுக்கு சொல்லும் போது கால சொல்ல மாட்டோம், காலத்து சொல்லுவோம். தமிழ்ல உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா முஹம்மது கூறினான், ஃபாத்திமா கூறினான்னு சொல்ல மாட்டோம், கூறினால் சொல்லுவோம். காலன்னு சொன்னா கூறினான், காலத்துன்னு சொன்னா கூறினாள். அல்லாஹ் இங்க எறும்பை பத்தி சொல்லும் பொழுது காலன்னு சொல்லல, காலத்துன்னு சொல்கிறான், பெண்பாலாக பயன்படுத்துகிறான். எனவே அங்கு பேசிய எறும்பு பெண் எறும்பு என்பதாக சொல்கிறார்கள். இந்த இந்த ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், ஒரு எறும்புடைய சமுதாய அமைப்பிற்கு எறும்பை வழிநடத்தக்கூடிய தலைமை எறும்பு பெண் எறும்புதான், ராணி எறும்புதான். ராஜா எறும்புக்கு அங்கு எந்த வேலையும் இல்லை என்பதாக பதிவு செய்கிறார். இது ஒரு செய்தி. இன்னொரு கூடுதலான செய்தி, கொஞ்சம் புரிதலுக்கு சிரமமாக இருக்கும், புரிய வை-, புரிய வைக்க நான் முயற்சி செய்கிறேன், கொஞ்சம் கூட வாங்க. ஒரே ஒரு செய்தியை முடித்துக் கொள்கிறேன். அந்த எறும்பு மற்ற ஏனைய எறும்புகளிடத்துல சொல்லும் போது சொன்ன வார்த்தை, லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு ஜுனூதுஹு. அப்பா சீக்கிரம் சீக்கிரம் உங்களுடைய வீடுகளுக்குள்ள போங்க, சுலைமான் வராரு, சுலைமானுடைய படம் வருது, அவர்கள் உங்களை மிதித்து விட வேண்டாம் என்பதாக அந்த எறும்பு சொன்னுச்சு. இந்த யஹ்தி மன்னமுக்கு சொன்ன சரியான அர்த்தம் என்னன்னா, அவை அவர்கள் உன்னை உடைத்து விட வேண்டாம் என்ற அர்த்தம் இல்லையா? யஹ்தி மன்னக்கும் சொன்னா சுலைமானும் சுலைமானுடைய படையும் வராங்க, அவர்கள் உங்களை உடைச்சிட போறாங்க, நீங்க வேறமா வீட்டுக்குள்ள போங்க என்பதாக அந்த எறும்பு சொன்னதாக பார்க்கிறோம். இந்த இடத்துல உடைத்தல் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுது. எறும்பு சொன்ன வார்த்தை உடைத்தல். உங்களுக்கு புரிதலுக்காக சொல்றேன். பொதுவாக மனிதர்களை உடைத்தல்னு சொல்ல மாட்டோம், நசுங்குதல்னு சொல்லுவோம். எலும்பு தனியா உடைஞ்ச உடைஞ்சதுன்னு சொல்லுவோம். உதாரணமா ரெண்டு ஒரு பே ஒரு வேனும் லாரியும் மோதிச்சு, மினி பஸ்ஸும் பஸ்ஸும் மோதியது, மோதி இருபது பேர் உடல் நசுங்கி இறந்தார்கள் சொல்லுவாங்க, தவிர உடல் உடைந்து இறந்தார்கள் சொல்ல மாட்டோம். இப்ப மனிதருடைய அந்த செல் இருக்கிறது இல்லையா, இது வந்து உடையக்கூடிய பண்பு இல்லை, நசுங்கக்கூடிய பண்பு. புரிதலுக்கு சொல்றேனே, கண்ணாடி நசுங்குச்சுன்னு சொல்லுவோம், உடஞ்சிச்சுன்னு சொல்லுவோமா? கண்ணாடி உடஞ்சிச்சுன்னு சொல்லுவோம், பிளாஸ்டிக் நசுங்குச்சு சொல்லுவோம், பேப்பர் கசங்கிருச்சு சொல்லுவோம். அந்த செல்களை வச்சுதான் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுது. இப்ப மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மனிதனுடைய செல் இருக்கிறே உடையக்கூடியதல்ல, நசுங்கக்கூடியது. அதனால ஒரு நாய் நசுங்கி செத்துருச்சுன்னு சொல்லுவோம், ஒரு பூனை நசுங்கி செத்துருச்சுன்னு சொல்லுவோம், உடஞ்சி செத்துருச்சுன்னு சொல்ல மாட்டோம். ஆனா எறும்புகளுடைய செல்லு மட்டும் அது நசுங்கக்கூடிய அமைப்பல்ல, எறும்புகளுடைய செல்லு உடையக்கூடியது. அவர் இந்த வார்த்தையில ரொம்ப பிரமிச்சு போனது. எறும்புகள் சம்பந்தமா ஆய்வு செய்து அந்த வில்லியம் ஆர்டன் என்பவர் எங்க ரொம்ப உடஞ்சி உடஞ்சி உட்கார்ந்தான்னு சொன்னா எவ்வளவு அருமையான வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அவைகள் உங்களை உடைத்து விட வேண்டாம் என்று சொல்கிறானே. செல்களை பற்றி நம்ம பத்தொன்பதாவது நூற்றாண்டு தான் தெரிஞ்சுக்கிச்சு. உடம்பு முழுக்க திசுக்கள், திசுக்களுக்குள்ள செல்கள் இருக்கிறது, செல்கள் உடையவும் செய்யும், சில செல்கள் நசுங்கவும் செய்யும் என்பதாக. ஆனா எறும்புகளுடைய செல்கள் இருக்கிறதே நசுங்கக்கூடியதல்ல, உடையக்கூடியது. அல்லாஹ் இங்கு சொல்கிறான், சுலைமானும் சுலைமானுடைய படையும் உங்களை உடைத்து விட வேண்டாம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. எலும்புகளுடைய எறும்புகளுடைய செல்கள் உடையக்கூடியது என்ற ஒரு நுட்பமான செய்தியை இந்த வார்த்தையின் மூலமாக இறைவன் சொல்கிறான் என்பதாக அவர் தன்னுடைய ஆய்வுல பதிவு செய்கிறார். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இப்படி குர்ஆன் முழுக்க நம்ம ஆய்வு செய்தோம் என்றால் இருபதாவது நூற்றாண்டு இன்னும் இரண்டு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு பிறகு எது சமுதாயம் மனித சமுதாயம் கண்டுபிடிக்குமோ இந்த எல்லா தகவல்களையும் ரபுல் ஆலமீன் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு வழங்கிவிட்டான் என்பதுதான் குர்ஆனுடைய மிகப்பெரிய அற்புதம். இந்த குர்ஆனுடையவர்கள் நாம் இந்த குர்ஆனை அதிகமாக ஆய்வு செய்வோம். குர்ஆனை படிக்க வேண்டிய, குர்ஆனை ஆய்வு செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை விளங்கி அந்த அடிப்படையில் குர்ஆனும் குர்ஆனுடைய வாழ்க்கை வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்ல புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.